வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சனி பகவானின் பிற்போக்கு வடிவங்களில் கேந்திர திரிகோண ராஜயோகத்தில் கும்பம், ரிஷபம், மிதுனம் ஆகிய இந்த 3 ராசிக்காரர்களுக்கு வரலாறு காணாத வெற்றி அவர்கள் வசம் வந்து சேரப்போகிறது. இப்போது ஜூன் 2024 சனி பிற்போக்குக்கு வடிவங்களில் செல்கிறார். அதன் இயக்கங்களில் ஏற்படும் இந்த மாற்றத்தால் சில ராசி மக்களின் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்கள் உருவாகிறது. இப்பதிவில் சனியின் பிற்போக்கு மற்றும் அதனால் ராசி மக்கள் பலனடைய போகும் ராசிகள் பற்றி விவரங்களை விரிவாக பார்ப்போம். 29 ஜூன் 2024 அன்று இரவு 11:40 மணிக்கு கும்பராசியில் சனி பின்வாங்குகிறார். இதனால் இந்த கிரகம் பின்வாங்குவதற்கு முன் அதன் வேகத்தை குறைக்க மெதுவாக தொடங்கும் நேரம் பிற்போக்கு மண்டலம் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த மெதுவான வேகத்தில் நகர்வதன் மூலம் சனி கிரகம் ஒரு நிலையான நிலையை அடையும் வரை அல்லது எதிர் திசையில் நகரத் தொடங்கும் வரை அவரின் நேரடி நிலை என்று குறிப்பிடப்படுகிறது. ஒவ்வொரு பிற்போக்கு மண்டலமும் நிழல் புள்ளி, பிற்போக்கு புள்ளி, திசைப்புள்ளி மற்றும் ஏவுதல் புள்ளி என குறிப்பிடப்படும் 4 புள்ளிகளை சார்ந்து செயல்படுகிறது. சனி பகவான் பின்வாங்குவதால் சில ராசி மக்கள் பலன் தரும் கேந்திர திரிகோண ராஜயோகத்தை பெறுகிறார்கள். கேந்திர திரிகோண ராஜயோகத்தின் உருவாக்கத்தால் நல்லதொரு அம்சங்களை பெறும் ராசி மக்களை பற்றி பார்ப்போம். கேந்திர திரிகோண ராஜயோகத்தால் கும்பம், ரிஷபம், மிதுனம் ஆகிய இந்த 3 ராசி மக்கள் பலன் மற்றும் வரலாறு காணாத வெற்றிகளை பெறுவார்கள் என்று நிச்சயமாக கூறலாம். கும்பம் கேந்திர திரிகோண ராஜயோகம் கும்பராசியில் உருவாகி அதனால் பெரும் பலன் கிடைக்கும் சூழல் இருக்கிறது. கும்பராசி மக்களின் நல்ல நாட்கள் இந்த சந்தர்ப்பத்திலிருந்து தொடங்குகிறது. இவர்களின் தன்னம்பிக்கை பெரிதும் உயரும். இதனால் இவர்களின் வாழ்க்கையில் முன்னேற்றம் மற்றும் வெற்றி நல்லதொரு தன்மையில் கிடைக்கும். இந்த திரிகோண ராஜயோகத்தால் கும்பராசி மக்களுடைய வருமானம் உயரும். அது சார்ந்த பலவிதமான வருமான ஆதாரமும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் கும்பராசி மக்கள் தங்கள் கடின உழைப்புக்கு விரும்பிய பலன்களை அறுவடை செய்வார்கள். கும்பராசி மக்களுடைய வெவ்வேறு பணிகள் மற்றும் இலக்குகளை முடிப்பதில் நல்லதொரு அதிர்ஷ்டம் இந்த யோகத்தால் இவர்களுக்கு ஆதரவளிக்க தன்மையில் இருக்கிறது. இந்த கேந்திர திரிகோண ராஜயோகத்தால் கும்பராசி மக்கள் தங்களது வெற்றி வாய்ப்புகளை பெருமளவில் அதிகரித்து நல்லதொரு ஆதாயத்தை அறுவடை செய்வார்கள். உத்தியோகத்தில் இருக்கும் கும்பராசி மக்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. தங்கள் வாழ்க்கை துணைக்கு பதவி உயர்வு அவர்களுக்கு உண்டான சுதந்திரமான ஒரு வாழ்க்கை மற்றும் அவர்களின் தொழில் முன்னேற்றம் யாவும் பெற்று நலமுடன் வாழக்கூடிய சூழலும் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழலும் கும்பராசி மக்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அடுத்து ரிஷபம். ரிஷபராசி மக்களுக்கு இந்த கேந்திர திரிகோண ராஜயோகத்தால் அவர்கள் செய்யும் தொழிலில் வெற்றி பெறுவார்கள். ரிஷபராசி மக்களுக்கு இந்த நேரம் மிகவும் சாதகமாக இருக்கும் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் அதிக லாபம் ஈட்ட முடியும். ரிஷபராசி மக்களின் திட்டங்களும் உத்திகளும் இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறும். இவர்களின் ஒட்டுமொத்த வருமானம் உயர்ந்து நல்லதொரு அந்தஸ்தை அடைவார்கள் மற்றும் பலவிதமான வருமான ஆதாரம் அதிகரித்து செல்வ செழிப்பில் வாழக்கூடிய சூழல் ரிஷபராசி மக்களுக்கு இந்த கேந்திர திரிகோண ராஜயோகத்தால் கிடைக்கிறது. இதனால் ஒட்டுமொத்த பொருளாதார நிதிநிலையை இவர்கள் பலப்படுத்தி அதில் ஒரு ஸ்திரத்தன்மையை பெறுவார்கள். இந்த காலகட்டத்தில் வேலை தேடும் ரிஷபராசி மக்கள் தங்கள் விருப்பப்படி விரும்பியபடி வேலை கிடைக்கும். நல்லதொரு பணியில் அமர்த்தப்பட்டவர்கள் தங்களுக்கு விருப்பமான பொருத்தமான இடங்களுக்கு இடமாற்றம் பெறக்கூடிய சூழலும் இருக்கிறது. ரிஷபராசி வணிக அன்பர்களுக்கு நீடித்த நிதி ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வணிக வியாபாரம் விரிவடைந்து நல்லதொரு லாபத்தை இவர்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்து மிதுனம். இந்த கேந்திர திரிகோண ராஜயோகத்தால் மிதுன ராசி மக்களுக்கு மிகவும் அதிர்ஷ்ட ஒரு யோகமாக இருக்கிறது. சனி பகவானின் பிற்போக்கு இவர்களுக்கு மிகவும் சுபமாகவும் நன்மை தருவதாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மிதுன ராசி மக்களின் அதிர்ஷ்டம் இவர்களுக்கு சாதகமாக இந்த நேரத்தில் செயல்படும். மற்றும் மிதுன ராசி வணிகர்கள் நல்லதொரு வியாபாரத்திற்காகவும் வேலைக்காகவும் பயணம் செய்யலாம். மிதுன ராசி மக்கள் தங்கள் ஆன்மீக மதப்பணிகள் அல்லது நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் சூழலும் அதில் மகிழ்ந்திருக்கும் காலமும் இருக்கிறது. இக்காலகட்டத்தில் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மிதுனராசி மாணவர்கள் அதில் வெற்றி பெறக்கூடிய சூழலும் இருக்கிறது. மிதுனராசி மக்களின் நிலுவையில் உள்ள பணிகள் இந்த காலத்தில் செய்து முடித்து நல்லதொரு ஆதாயத்தை அதில் அறுவடை செய்வார்கள். இதனால் மிதுனராசி மக்களுடைய தன்னம்பிக்கை அதிகரித்து நல்லதொரு வாழ்வில் செழிப்பாக இருப்பார்கள். மற்றும் மிதுனராசி மக்களின் சொந்த வாழ்க்கையில் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாகவும் குதூகலமாக குழந்தைகளுடன் காலத்தை கழிக்கக்கூடிய சூழல் இந்த நேரத்தில் இருக்கிறது. இந்த சனி பகவானின் பிற்போக்கு நேரத்தில் அனுமன் மற்றும் முருகனை வணங்கி நல்லதொரு பலனை பெறுவது நலமாக இருக்கும் மேற்கண்ட ராசி மக்களுக்கு. ஆகவே மேற்கூறிய ராசிகள் எல்லாமே 12 ராசி மக்களும் முருகனையும் அனுமாரையும் ஜூன் 29க்கு பிறகு வணங்கி நல்லதொரு பலனை அறுவடை செய்து நலமாக வாழலாம். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.